ரெசியூம்னு ஒரு மெனு இருக்கு பாருங்க மேல. உங்களை மாதிரி எக்கச்சக்கமான பேர் இப்ப பதிவு பண்ணி வேலை தேடிட்டு இருக்காங்க, இன்டர்வியூ போயிட்டு இருக்காங்க. அதை பார்க்கலாம். ரெசியூம்ல பாத்தீங்கன்னா கன்சால் ரெசியூம். இதை நீங்க பாக்குறது மட்டும் இல்லாம நிறைய நிறுவனங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தான் நிறைய உங்களுக்கு இன்டர்வியூ கால்ஸ் வந்துட்டு இருக்குது. பாருங்க, சமையல் வேலைக்கு 27 பேர் இருக்காங்க. இதை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க கம்பெனிக்காரரு. இந்த சமையல் வேலை கொடுத்துருக்கிறத கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. இதை கிளிக் பண்ணோன்னே இதுல பதிவு பண்ண டீட்டெயிலு, GVSல வேலை தர்ற டீட்டெயில் லிஸ்ட் வந்துடும். ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே வந்துடும். அவங்களோட பேரை பார்த்துட்டு பாருங்க, பட்டுக்கனி அப்படிங்கிறவங்க தூத்துக்குடியிலேருந்து 20,000 24,000 சம்பளத்துல சமையல் வேலை தேடிட்டு இருக்காங்க. மணிமேகலைன்னு சொல்லி வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் சமைப்பாங்க. 50லேருந்து 100 பேத்துக்கு சமைக்கிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 25,000 வரைக்கும் சம்பளம் எதிர்பார்க்குறாங்க, சம்பளம் வேணும்னு கேட்குறாங்க. தஞ்சாவூர் பகுதியில் இருக்காங்க. அடுத்து சிம்புன்னு சொல்லி சமையல் வேலை, ஃபாரின்ல எல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க, இப்ப சமையல் வேலை கேட்குறாங்க. ராஜான்னு சொல்லி கிருஷ்ணகிரி. அடுத்து ராமநாதன் புதுக்கோட்டையிலிருந்து. இந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களோட பதிவு பண்ண வேலை வாய்ப்புகளை நிறுவனங்கள் பார்ப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசியூம்ஸ். இதுல consolidate resumes, recent resumes. Recent ரெசியூம்ஸ்னா ரீசெண்டாக யார் யாரெல்லாம் பதிவு பண்ணாங்க. இதுலையும் பாருங்க, ஒரு கேட்டகரி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கேட்டகரியை போய் நான் அதை மாற்றி விட்டீங்கன்னா சேர்ச்சில் லிஸ்ட் மொத்தமாக வந்துடும். பாருங்க, மாரியப்பன் அட்மின் மேனேஜர் பதிவு பண்ணியிருக்காரு. ரமணான்னு சொல்லி ஹெச்ஆர்எஸ்என் ஃபீமேலு, பிரசாந்த்னு சொல்லி ஹெச்ஆர்எஸ்என் ஃபீமேலு, வசந்த், கிருஷ்ணலீலா, கமலா செல்வி, கார்த்திகேயன் அக்கௌண்டன்ட்டு, சுமதின்னு சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல், கோபிகான்னு சொல்லி டேட்டா என்ட்ரி ஃபீமேல், வெங்கடாச்சலம் சொல்லி டேட்டா என்ட்ரி. இதில் ப்ரௌஸ் மோர் கொடுத்தா இன்னும் அந்த லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி உங்களோட வேலை வாய்ப்புகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதை பார்த்துட்டு நிறுவனங்கள் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. மெயினாக GVSல நீங்கள் எதிர்பார்க்குற வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைச்சிரும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு டேட்லேயே 290 நிறுவனங்களுக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்கு.